எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
துன்பம் தான் நேர்ந்தது. விலை மதிக்க முடியாத உயிரை இழந்ததுதான் மிச்சம். ஆக இந்த அரசனுடைய செயலற்ற தன்மை, கையிலாகாத தன்மை இதில் காட்டுகிறது. இது வெட்கக்கேடான விஷயம். இதே விமான சாகச நிகழ்ச்சி பல்வேறு இடத்தில் நடைபெற்றது. அங்கெல்லாம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள். ஆனால் தமிழகத்திலே ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினாலே இன்றைய மக்கள் துன்பத்துக்கு ஆளாயிருக்கின்றார்கள். பல பேர் இறந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனியாவது இந்த விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசு இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற பொழுது உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவலை பெற்று முன்கூட்டியே தக்க பாதுகாப்பும் மக்களுக்கு தேவையான அடிப்படையை செய்து கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சார், இது அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே
அவர் எதைத்தான் அரசியலாக்க வேணாங்கிறாரு? அப்பெல்லாம் என்னென்னலாம் பேசினாரு சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது இதையெல்லாம் மக் இதையெல்லாம் தெரியுமில்ல ஒரு அரசாங்கத்திற்கு. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும். அதான் அரசாங்கத்துடைய கடமை. இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு இந்த ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும்.
ஆனா இந்த
ஏனென்றால் இவர் தான் அழைப்பு விட்டார். ஸ்டாலின் அவர்கள் தான் விமான சாகச நிகழ்ச்சி வந்து கண்டு களியுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அப்படி அறிவிப்பை வெளியிட்டு விட்டு வருகின்ற மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு, தகுந்த அடிப்படை வசதி செய்து கொடுப்பது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு பல பேர் இறந்திருக்கின்றார்கள், பல பேர் மருத்துவமனையிலே சேர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம், திரு ஸ்டாலின் தான் பொறுப்பு.
ஏற்கனவே கொடை கொடை தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்தாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க இந்திய விமானப்படை. அது இல்லாம தண்ணி டேங்க் நிறைய வச்சிருக்காரு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
சரி, நீங்க எப்படி இறக்குறாங்க? நீங்க உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வர செய்தி வச்சுதான் நான் பேசுறேன். இதே ஊடகம் பத்திரிகை தான் செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று, இந்த பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு தக்க ஏற்பாடு செய்வது அரசினுடைய கடமை அல்லவா? அதை ஏன் செய்ய தவறிட்டீங்க? அதனால தானே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க.
இதுல எட்டாயிரம் காவலர்
பல நூற்றுக்கணக்கான பேர், இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக எனக்கு கிடைத்த தகவல் சுமார் முன்னூறு பேர் ஊடகத்தின் பத்திரிகை வந்த செய்தி வச்சு நான் சொல்றேன்.
முந்நூறு முந்நூறு போட்டு
முன்னூறு பேர் மருத்துவமனை சிகிச்சை பெறுவதுன்னு சொன்னா இந்த அரசுடைய அலட்சியம். ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருப்பது இந்த நிறுவனம் ஆகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சி கூட சரியா நடத்த முடியாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் அவலங்கள்லாம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற என்பது வெட்கக்கேடான செயலாக பார்க்கிறோம்.
இந்த ஏர் ஷோவுக்கு வந்து எட்டாயிரம் தமிழக காவலர்களை வந்து நாங்க பணியமர்த்தியிருந்தோம் அந்த இடத்துல பாதுகாப்புக்காக. ஆனா நாங்க எதிர்பார்த்த விட கூடுதலான மக்கள் வந்து இது ஆர்வம் மிகுதியினால் வந்துட்டாங்க. திடீர்னு ஏற்பட்ட இந்த ஜன நெரிசலை எங்களால கட்டுப்படுத்த முடியல. ஆனா எட்டாயிரம் போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணிகளை நாங்க ஈடுபடுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
அப்புறம் உளவுத்துறை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? உளவுத்துறைன்னு எதுக்கு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அத செயல்படல என்று அவரே ஒத்துக்கிட்டார்ல.
இல்ல
ஒரு திட்டத்தை வகுக்கின்ற பொழுது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமைங்க. அரசாங்கம் எதுக்காக இருக்குது? உளவுத்துறை எதுக்காக இருக்குது? முன்கூட்டியே தகவலை பெற்று அதற்கு தக்கவாறு ஏற்பாடு செய்வதுதான் அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம். அதை மறைக்கிறதுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏர் ஷோ ஏர் ஷோ நிகழ்ச்சியில உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் எந்த மாதிரி நிவாரணம் இருந்தா சரியா இருக்கும்னு அதிமுக நினைக்கிறேன்.
என்ன விலையெல்லாம் மதிக்க கூட உயிரே போயிட்டுது. அப்புறம் என்னத்தை கொடுத்து என்ன சார் பிரயோஜனம் சார்?
இதுக்கப்புறம் அரசு.
இதுல என்ன, யாருடைய கவனக்குறையால் உயிர் போயிட்டது? அரசனுடைய கவனக்குறையால் உயிர் போய்விட்டது. இந்த குடும்பத்தை யார் காப்பாத்துறது? ஒரு நிவாரணம் கொடுத்துட்டா அந்த குடும்பம் காப்பாற்றிடுவாங்களா? இது முழு பொறுப்பு திரு ஸ்டாலின் தான் ஏற்க வேணும், இந்த திமுக அரசாங்கம் தான் ஏற்க வேணும். ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்ற பொழுது நீங்க தானே அழைப்பு எடுத்தீங்க. நீங்க அழைப்பு எடுக்கலாம் இவ்வளவு லட்சம் பேர் கூட மாட்டாங்கல்ல. அந்த மெரினா பீச்சில் எவ்வளவு கூட்டம் கூடுது, அதுக்கு என்ன அடிப்படை செய்து கொடுக்கணும்? எத்தனை லட்சம் பேர் கூடுனா நம்ம பாதுகாக்க முடியும். இதெல்லாம் திட்டமிட்டு உளவுத்துறையின் மூலமாக தகவலை சேகரிப்பது அரசாங்கம். அந்த அரசாங்கத்துடைய முதலமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு. இதெல்லாம் தெரியாத ஒரு அழைப்பு வெட்டுறது. நீங்க போய் பாதுகாப்பா அமர்ந்து சாகசம் எல்லாம் பாத்தீங்க. ஆனா சாதாரண மக்கள் இதை காண ஆர்வமா வந்தாங்க. அவர்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அல்லவா? ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கிறதெல்லாம் சரியல்ல.
தலைவாசல் கால்நடை பூங்காவுக்கு வழங்கப்பட்ட குடிநீர் இணைப்பை சிப்காட் தொழிற்சாலைக்கு மாற்றுவதா விவசாய.
அது எதை வந்து உருப்படியா செஞ்சிருக்கிறாங்க? அதாவது இவர்களும் செய்ய மாட்டாங்க. இதற்கு முன்பு இருந்த அரசாங்கம் செயல்பட்டாலும் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது பொறுத்து கொள்ள முடியாத அரசாங்கம் தான் இன்னைக்கு விடியா திமுக அரசு. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கால்நடை பூங்கா, இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆராய்ச்சி கால்நடை பூங்கான்னா கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை நம்ம கட்டணும். எதற்காக இதை கொண்டு வந்து சொன்னால், இன்றைக்கு விவசாயிகள் தான் சுமார் தமிழகத்தில் அறுபது சதவீதம் பேர் இருக்கிறாங்க. விவசாயத்தில் உபதொழில் கால்நடை வளர்ப்பு தொழில். இந்த கால்நடை வளர்க்கின்ற இந்த விவசாயிகளுக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஆராய்ச்சி நிலையத்தை நாம் கொண்டாந்தோம். கால்நடை பூங்கா ஆராய்ச்சி நிலையத்தை கொண்டாந்தோம். அதற்கு தேவையான நீரை அங்க கிடைச்சு, நீர் கிடைச்சாதான் அந்த ஆராய்ச்சி நிலையமே செயல்பட முடியும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட எம்எல்டி தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி தான் அதற்கு திட்டம் திட்டப்பட்டு தனியாக ஒரு குடிநீர் இன்னைக்கு ஒரு ஏற்பாடை செஞ்சு அதை கொண்டு வரணும். அதை இன்னைக்கு சிப்காட்டில் இருக்கிற தொழிற்சாலை கொண்டு போனா என்ன இது சரியா? விவசாயிகள் எல்லாம் போராட்டம் நடத்துவதை அறிவிச்சிருக்காங்க, எங்கிட்ட கூட மனு கொடுத்தாங்க. இதையெல்லாம் இந்த அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். விவசாயிகளுடைய பிரதான திட்டம் இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக இன்றைக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய விவசாயிகள் கொடுத்தா இன்றைக்கு ஒரு பத்து லிட்டர் கறக்கின்ற பசு ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும். அதே போல ஆடு இன்றைக்கு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ ஒரு வருடத்திற்கு நம்ம ஒரு ஆடை வளர்த்துனா பதினஞ்சு கிலோ எடை தான் கிடைக்கும். இதே ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக நாற்பது கிலோ எடையுள்ள பசு கிடைக்கும். அதுபோல மீன் ஆராய்ச்சி நிலையம், பன்றி, நாய், கோழி எல்லாமே அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டு விவசாயிகளுக்கும் ஏழை மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டம் அது. இதெல்லாம் பொருளாதார வளர்ச்சி பெற முடியும். விவசாயிகள் பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வருவது அரசுடைய கடமை. அதை எங்களுடைய அரசு செஞ்சது. ஆனால் விடியா திமுக அரசு அதையும் அந்த ஆராய்ச்சி நிலையத்தையும் திறக்கல, கால்நடை பூங்காவை முழுமையா திறக்கல. நான் இருக்கின்ற பொழுது, அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி திறந்துட்டோம். இந்த ஆராய்ச்சி நிலையத்தை இன்னும் திறக்கல. என்ன, நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், ஏன் இதை விடாப்புடி அதை வச்சிட்டு இருக்கேன்னு தெரியல. அண்ணா திமுக.
வான் சாகச நிகழ்ச்சியில் ஐந்து பேர் உயிரிழந்தது தொடர்பாக தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார். அரசு அடிப்படை வசதிகளை முழுமையாக செய்து கொடுக்க கொடுத்திருக்க வேண்டும் என்ற விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்.